மற்றும் ஒரு அண்மை செய்தி. திருவள்ளூர் மாவட்டத்தில் தற்போது சூறை காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் தற்போது மழை பெய்து வரும் நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்திலும் தற்போது சூறை காற்றுடன் கூடிய கனமழையானது பெய்து வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று காலை முதல் சென்னையில் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து தற்போது சென்னைக்கு அருகிலுள்ள திருவள்ளூர் மாவட்டத்திலும் தற்போது சூறை காற்றுடன் கூடிய கனமழையானது பெய்து வருகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் தற்போது சூறை காற்றுடன் கூடிய கனமழையானது பெய்து வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆவடி, அம்பத்தூர், பூந்தமல்லி, மதுரவாயல், அயப்பாக்கம், காட்டூர், திருநின்றவூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் தற்போது சூறை காற்றுடன் கூடிய கனமழையானது பெய்து வருகிறது. சென்னையின் புறநகர் பகுதிகளான ஆவடி, அம்பத்தூர், பூந்தமல்லி, மதுரவாயல், அயப்பாக்கம், காட்டூர், திருநின்றவூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் தற்போது கனமழை பெய்து வருகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தின் தற்போது சூறை காற்றுடன் கூடிய கனமழையானது பெய்து வருகிறது. அண்மை செய்திகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காலை முதல் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது பெய்து வரும் மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன். திருவள்ளூர் மாவட்டத்தின் எந்தெந்த பகுதிகளில் தற்போது இந்த சூறை காற்றுடன் கூடிய கனமழையானது பெய்து வருகிறது? எத்தனை மணி நேரம் இந்த மழை நீடிக்கும்? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சிக்கந்தர். திருவள்ளூர் மாவட்டங்கள்ல தற்போது சூறை காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. அருகில் இருக்கக்கூடிய அந்த சாலையோரம் இருக்கக்கூடிய கடைகள்ல பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய தார்பாய்கள்லாம் வந்து இந்த சூறை காற்றில் அடித்து செல்லக்கூடிய காட்சியெல்லாம் வந்து பார்க்க முடிகிறது. சுற்று வட்டாரங்கள் முழுவதுமாகவே இந்த கனமழையானது தற்போது திடீரென ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த மழையானது தற்போது பெய்து வருகிறது. குறிப்பாக எந்தெந்த பகுதிகளில் இந்த மழை பெய்து வருகிறது என்று பார்த்தோம் என்றால், திருவள்ளூர் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய பூந்தமல்லி, ஆவடி, அம்பத்தூர், மதுரவாயல், திருநின்றவூர், காட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் தற்பொழுது இந்த மழையானது பெய்து வருகிறது. காற்றுடன் கூடிய திடீரென இந்த மழையால் காலை முதல் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில தற்போது பெய்து வரக்கூடிய இந்த மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் உருவாகி இருக்கிறது. இதை திருவள்ளூர் மாவட்டங்களை தொடர்ந்து வட சென்னை பொறுத்த மட்டுமே வந்து திருவொற்றியூர், காசிமேடு, எண்ணூர் உள்ளிட்ட பகுதிகளில், ராயபுரம், வண்ணாரப்பேட்டை உள்ள பகுதிகளில் தற்போது மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டங்களில் சுற்று வட்டார பகுதியில் சூறைக்காற்றுடன் பெய்த மழை போல தற்போது வடசென்னை பகுதியிலும் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழையானது தற்போது பெய்து வருகிறது. பெய்து வரக்கூடிய இந்த மழையினால பல்வேறு இடங்களில் காற்றும் கூடிய மழை பெய்து வருவதால பல்வேறு இடங்களில் பாதுகாப்புக்காக மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டிருப்பதாக தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் அதிகப்படியான காற்று கூடிய மழை பெய்து வரக்கூடிய இந்த சூழல்ல பாதுகாப்பு வகைக்காக தற்போது இந்த மின்சாரங்கள் வந்து தாழ்வான பகுதியில் மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கனமழையானது அரை மணி நேரத்துக்கு மேலாக பெய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.